நேற்றைய போட்டியின் தோல்விக்கு பிறகு பேசிய தல தோனி அவர்கள் சொன்ன மிகப்பெரிய ஒரு வார்த்தை, அவரிடமிருந்து இந்த வார்த்தையை யாராலுமே எதிர்பார்க்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ சிஎஸ்கேவில் இருக்கக்கூடிய இளம் தங்க மகன்கள் சிஎஸ்கேவே அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டியாகட்டும், அடுத்த தொடர்களிலாகட்டும் முக்கியமான வீரர்களாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் தல தோனி அவர்கள் எத்தனை சீசன் ப்ளே பண்ணுவார் அப்படின்றது யாருக்குமே தெரியாது, சொல்லவே முடியாது. இந்த சீசனில் கூட ரிட்டையர்மெண்ட் அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா அடுத்த சீசன் கூட ஆடலாம், இன்னும் 2 சீசன் கூட ஆடலாம். ஸோ அவர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அதுதான் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து டிசைட் பண்ண போகிறாங்க. தோனி அவர்கள் டிசிஷன் எடுத்தால் தான் அந்த பிளேயிங் லெவன் எப்படி எடுத்துகிட்டு வர போகிறாங்க, ஆக்ஷனில் எந்தெந்த பிளேயருக்கு வேணும், எந்தெந்த பிளேயருக்கு நம்ம போகலாம் அப்படின்றத முதற்கொண்டு தல தோனி அவர்கள் தான் முடிவு பண்ணுறாரு, அவர் தான் டிசைட் பண்ணுறாரு. ஒன்லி ஒன் பர்சன் அப்படின்றது தல தோனி அவர்கள் தான். என்னதான் ரிட்டையர்மெண்ட் அறிவித்தாலுமே சிஎஸ்கே உடைய அடுத்த கோச் தல தோனி அவர்கள் தான் இருக்க போகிறார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதனை தொடர்ந்து டெவில் பிரேவிஸை வந்து பிளேயிங் லெவனில் கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்க பண்ண தப்பு என்னென்னா, மும்பைக்கு எதிரான போட்டியிலே அவரை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கணும். அவங்க பண்ண மிகப்பெரிய மிஸ்டேக் அங்கே கொண்டு வராமல் எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிரான போட்டிகளை கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம்தான். பட் இருந்தாமல் லேட்டாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதை முன்னாடியே அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவன் வந்து செம்மையாக இருந்திருக்கும், மும்பைக்கு எதிரான போட்டியை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி தான் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டுருக்கு. இதுக்கு டெவில் பிரேவிஸ் வந்து ஒரு முக்கியமாக பங்கு. நேற்றைய போட்டியில் வந்து 42 ரன் அடித்தார், அதுவும் அக்ரெசிவாக அந்த இன்டென்ட்டோட ஆடினார். ஸோ அவர் அடித்த அந்த ஸ்கோர் தான் சிஎஸ்கே அணி அந்த ஃபைட் பண்ணக்கூடிய ஸ்கோருக்கு வந்து போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. டெவில் பிரேவிஸ் உடைய அந்த இன்னிங்ஸ் வந்து ரொம்ப இம்பாக்டிவாக இருந்துச்சுங்க, ரொம்ப அக்ரெசிவாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் எல்லாரையுமே ஈர்க்கக்கூடிய விஷயத்தை வந்து அவர்கிட்ட இருந்து கிரியேட் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்கா T20யில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 154 ஸ்ட்ரைக் ரேட்டில் 10 போட்டிகளில் வந்து விளையாடி இருக்காரு அப்படின் போது ஸோ எந்த அளவுக்கு ஹிட்டிங் எபிலிட்டி வந்து அவர்கிட்ட இருக்குது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் தோனி அவர்கள் அவரை வந்து டார்கெட் பண்ணதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அதுக்காக தான் நமக்கு தேவை அந்த ஹிட்டர். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு சில ஓட்டைகள் இருக்குது, அந்த ஓட்டையை நாங்கள் மிஸ் பண்ணதுனால தான் தோல்விக்கு மேல் தோல்விகள் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த தோல்விக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி செய்யணும் அப்படின்னா எல்லா ஓட்டையுமே அடித்தா அவன் மட்டும்தான் நாங்கள் அடுத்தடுத்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்களே சொல்லியிருக்காரு. ஸோ டெவில் பிரேவிஸ் வந்து சிஎஸ்கேக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் வீரராக இனிமேல் வந்து இருக்க போகிறாருன்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் சொல்லிட்டாரு. தோனியே இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காரு அப்படின் போது அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்திருக்கும், அதனால தான் அவர் வந்து அவரை அந்த அளவுக்கு நம்புறாரு அப்படின்றது நமக்கு கிளியராக வந்து இன்டிமேட் பண்ணியிருக்காரு தல தோனி அவர்கள். ஸோ இவர் மட்டும் தான் இப்படி ஆடுறாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இன்னொரு தங்க மகனும் இருக்காங்க, ஆயுஷ் மேட்ரே. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பவர் பிளேயில் அவர் காட்ட அந்த இன்டென்ட் வந்து எங்கெங்க இருக்கார், எங்கேயா இருந்தார் இந்த பிளேயரு. ஸோ இவர் ஆக்ஷனில் எடுக்காமல் சிஎஸ்கே அணி எல்லாருமே எடுத்து எடுத்து கிட்டத்தட்ட 10-15 கோடி பக்கம் வந்து லாஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இந்த சீசனில் ரொம்ப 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 ஒஸ்ட்டுங்க. ஸோ அதனால் சிஎஸ்கே அணியில் இவங்களுக்கு அடுத்த தொடர்களில் கண்டிப்பாக வாய்ப்புன்றது கிடையாது. சிஎஸ்கேன்னு இப்போயே டிசைட் பண்ணிட்டு இருப்பாங்க, யார் யாரெல்லாம் அடுத்த சீசனில் வந்து வெளியே விடலாம், யார் யாரை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான வீரர் எல்லாரையுமே தக்க வைக்க போகிறாங்க. முக்கியமாக இளம் வீரர்களை வந்து தக்க வைக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த சீசனில் இருக்கக்கூட மற்ற 5 போட்டிகளில் கண்டிப்பாக இன்னும் 2 இளம் வீரர்களை வந்து உள்ளே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆயுஷ் மேத்தவை பற்றி பேசணும்னு சொன்னால் கண்டிப்பாக பேசிட்டே போகலாம். இவரை எங்கேருந்து கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. சிஎஸ்கே ஒரு கரெக்டான பிளேயரை தாங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு பிறகு சிஎஸ்கே அணியில் இத்தனை இளம் வீரர்கள் ஆடுவதே ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கண்டிப்பாக இளம் வீரர்கள் வந்து எல்லா டீமில் விளையாடி தான் ஆகணும். ஸோ அந்த சுச்சுவேஷன் தான் இப்போ எல்லா கிரிக்கெட் இருக்குது. ஸோ அதனால் இளம் வீரர்களுக்கு கண்டிப்பாக ப்ரியாரிட்டி எல்லா இடத்துலையுமே கொடுத்து தான் ஆகணும் அப்படின்றது ஒரு சுச்சுவேஷன். அதையெல்லாம் தாண்டி ஆயுஷ் மேத்தேவுடைய நேற்றைய இன்னிங்ஸ் வந்து செம்மையாக இருந்துச்சு. 30 ரன் அடித்தாருங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் 32 ரன் அடித்தார். அந்த இன்டென்ட் வந்து பவர் பிளேயில் கரெக்டாக காட்டுறாருங்க. எந்த பால் அடிக்கலாம், எந்த பாலுக்கு அக்ரெசிவாக ஆடலாம் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே மைனூட்டாக வந்து ரீச் பண்ணி கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணி நல்லா ரீட் பண்ணி நல்லா ப்ளே பண்ணுறாரு. ஸோ இதுதான் வந்து எல்லா பிளேயர்கிட்டையுமே தேவை. அவர் மட்டும் வந்து ஸ்டாண்டிங் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேவுடைய ஸ்கோர் 200 போயிருக்கும். டெவில் பிரேவ்ஸ் ஒரு பக்கம் செம்மையாக ஆடிட்டு இருந்தார். ஸோ அந்த ஒரு மிஸ்டேக் பண்ணது தான் மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு கூட சொல்லலாம். சிஎஸ்கே அணி நேற்றைய போட்டியில் தோல்வி சந்தித்ததற்கு ஒரு முக்கியமான காரணம் பேட்டிங்கில் வந்து முக்கியமாக கோட்டை விட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பவுலிங் நல்லா போட்டாங்க. ஸோ நூர் அகமது தான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக பாலை போட்டுட்டாரே தவிர மற்றபடி எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸ் அல்டிமேட்டாக செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு பேட்டிங்கில் மட்டும்தான் 20 ரன் அடிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி ஜெயிச்சிருப்பாங்க. தல தோனி அவர்களும் அதே தான் சொன்னார். நாங்கள் 20 ரன் பக்கம் வந்து கம்மியாக அடித்தோம். ஸோ அந்த 20 ரன் எக்ஸ்ட்ரா அடிச்சிருந்தால் கண்டிப்பாக எங்களுக்கு இந்த வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கும். ஸோ அந்த பண்ண அந்த மிகப்பெரிய தவறு தான் இன்றைக்கி நான் எங்கள் இப்போ வெற்றியை வந்து பறிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் வந்து வெளிப்படையாக வந்து சொல்லிட்டாருங்க. ஸோ நேற்றைய போட்டியில் வந்து டாஸ் வின் பண்ண எஸ்ஆர்ஹெச் கேப்டன் நாங்கள் உடனடியாக பவுலிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் அவர் வந்து பவுலிங் பண்ணதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூ வரப்போகுது. ஸோ என்றைக்குமே இல்லாத டியூ வந்து இன்றைக்கி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பேட் கமின்ஸ் அவர்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதனால தான் டாஸ் வின் பண்ண உடனே நாங்கள் பேட்டிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஸோ அதனால தான் டாஸ் வின் பண்ண உடனே நாங்கள் பவுலிங் போகிறோன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிட்டார். ஸோ பால் எடுத்தார். ஃபஸ்ட்டு பாலே வந்து சிஎஸ்கே அணிக்கு இப்படி ஒரு ஷாக்கை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ முதல் முறையாக சிஎஸ்கே அணி வரலாற்றிலேயே இளம் வீரர்களை வந்து ஓப்பனிங் கிளம்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த இளம் வீரர்களை இறக்குனது மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. ஆயுஷ் மேத்தேவையும் நம்ம சைக் ரஷீடையும் வந்து ஓப்பனிங்கில் கிளம்பியிருக்கிறாங்க. ஸோ சைக் ரஷீட் தான் வந்து ஸ்ட்ரைக் பிடிச்சாரு. ஃபஸ்ட்டு பாலே வந்து அவுட் ஆகிட்டாருங்க. இதை யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அன்எக்ஸ்பெக்ட் மூமெண்ட்டை வந்து சமி அவர்கள் எல்லாருக்குமே வாயடிக்க வச்சுட்டாரு. சென்னை மைதானமே வந்து ஆடி போயிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் ஃபஸ்ட்டு பால் விக்கெட் எடுத்த உடனே. ஸோ அப்படியாப்பட்ட சிஎஸ்கே அணியை வந்து இப்படி தரமான ஒரு இடத்துல வந்து அவங்க கோட்டையில் வந்து அடித்தாங்க அப்படின் போது யாராலும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஸோ எல்லா ரெக்கார்டையுமே எல்லா அணியுமே வந்து சிஎஸ்கேவை வந்து அடித்து இந்த டைம் பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ எஸ்ஆர்ஹெச் அணி வந்து நல்லா பவுலிங் பண்ணாங்க. சிஎஸ்கே பேட்ஸ்மேன் ரவிச்சந்திர அஸ்வினும் டெவில் பிரவேஸ் அதுக்கப்புறம் ஆயுஷ் மேத் எல்லாமே ஒரு நல்ல இன்னிங்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க.
பட் இருந்தாலுமே அது வந்து ஒரு லாங் இன்னிங்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணாமல் விட்டாங்க. ஸோ அதுதான் வந்து தோல்விக்கு மிக மிக மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயுஷ் மாத்தி 30 ரன் அடித்தார். மேபி இன்னும் ஒரு 20 ரன் ஆடி இருந்தால் சிஎஸ்கேக்கு ப்ளஸ்ஸாக இருந்திருக்கும். ஜடேஜாவும் நல்லா இன்டென்ட் காட்டினார். பட் இன்னும் அது வந்து குயிக்காக காட்டியிருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். டெவால்ட் பிரேவிஸ் வந்து சொல்லவே தேவையில்ல, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் செம்ம பர்ஃபார்மன்ஸு. அவருக்கு பிடிச்ச கேட்சு சொல்லவே தேவையில்லைங்க, அல்டிமேட்டான கேட்சிங்க. அந்த கேட்ச் தான் மேட்சையே மாற்றிச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒருவேளை அவர் வந்து களத்தில் இருந்திருந்தால் மேட்ச் வந்து டோட்டலி மாறி இருக்கும். நான் ஒட்டு மொத்தமாக வந்து சிஎஸ்கே பக்கமே மேட்ச் போயிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு செம்மையாக ஆடிட்டு இருந்தார் டெவில் பிரேவ்ஸ். அதுக்கப்புறம் தான் அந்த கேட்சினால் அந்த அஜிந்தா மெண்டிஸ் வந்து பிடிச்ச அந்த கேட்சு தாங்க மேட்சையே மாற்றிடுச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். சிஎஸ்கே அணி கடைசியில் பார்த்தீங்கன்னா 153 ரன் அடித்தாங்க. 154 ரன் அடிக்கணும். கடைசியில் தீபக் கூட உருட்டி பெரட்டி உருட்டி பெரட்டி கடைசியில் 20 பாலுக்கு 22 ரன் அடித்து சிஎஸ்கேவிற்கு ஒரு நல்ல ஸ்கோர் எடுத்துன்னு போய் விட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பேட்டிங்க்கு வந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஸோ நம்ம அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட் கண்டிப்பாக இன்றைக்கி அக்ரெசிவான ஒரு இன்டென்ட்டை காட்ட போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் கலீல் அகமது அவர்கள் அபிஷேக் சர்மாவை ஃபஸ்ட்டு ஓவரில் தட்டி தூக்கிட்டாருங்க. அவங்க ஃபஸ்ட்டு பாலில் விக்கெட் எடுத்தால் நாங்கள் ரெண்டாவது பாலில் விக்கெட் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு சும்மா செஞ்சு காட்டினார் நம்ம கலீல் அகமது அவர்கள். ஸோ வந்து இன்றைக்கி சிஎஸ்கே பக்கம் மேட்ச் தாய போகுது அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் நல்ல விக்கெட் எடுத்தாருங்க. ஜடேஜா வந்து விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் ஏகே வந்து விக்கெட் எடுத்தார். ஸோ கண்டினியூஸாக வந்து எஸ்ஆர்ஹெச் அணியுடைய விக்கெட் வந்து மல மல மலன்னு விழுந்துச்சு. கிளாசனையும் வந்து விக்கெட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் டோட்டலாக வந்து மேட்சை எடுத்துகிட்டு போனது இஷான் கிஷன் தாங்க. மேட்சை டோட்டலி மாற்றினது இஷான் கிஷன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் மெண்டிஸ் அவர்களும் ஒரு நல்ல நாக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டியும் ஒரு கேம்பியோ ஆடினார். ஸோ அதனால தான் சிஎஸ்கே அணிக்கிட்ட இருந்து அந்த வெற்றியை வந்து தட்டி தூக்குனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. எஸ்ஆர்ஹெச் அணியின் இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து டோட்டலி வந்து சிஎஸ்கே வந்து அப்செட் பண்ணிடுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த மேட்சை ஜெயிச்சா சிஎஸ்கேவுக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாம் ஜெயிச்சு உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஸோ அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிறோமா எஸ்ஆர்ஹெச் அணி அதுக்கு எல்லாத்துக்குமே லாக் போட்டுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ கொஞ்சம் கடினமான சூழலில் தான் சிஎஸ்கே அணி இருக்காங்க. மற்ற அணிகளின் தோல்வி வெற்றியை பொறுத்து சிஎஸ்கே அணிக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதுவும் இருக்கிற எல்லா போட்டியும் ஜெயிச்சா மட்டும்தான் வாய்ப்பு இருக்கும். தோத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக டேரெக்டாக அடுத்த போட்டி தோத்தாங்கன்னா டேரெக்டாக வீட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்து இருக்கக்கூடிய போட்டிகளில் சும்மா கடமைக்கு வந்து ஆடிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். ஸோ என்ன நடக்க போகுது? நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியின் தோல்வி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தல தோனி அவர்கள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணார்? ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.